பிரித்தானியாவில் 2 குழந்தைகள் உயிரிழந்துள்ள நிலையில் 43 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவின் ஸ்பார்போர்ட் நகரில் உள்ள வீட்டில் 2 குழந்தைகள் சடலமாக கண்டெடுக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து 43 வயதுடைய பெண் ஒருவர் கொலை குற்றச்சாட்டு சந்தேகத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணியளவில் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட ஆம்புலன்ஸ் சேவைகள் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான முதலுதவியை செய்ய முயற்சித்தனர். இருப்பினும் 2 குழந்தைகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2 குழந்தைகளின் உயிரிழப்பு தொடர்பாக தீவிரமான விசாரணை நடைபெற்று வருவதாக துப்பறியும் ஆய்வாளர் கிறிஸ்டி ஓல்ஃபீல்ட் தெரிவித்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான ஊகங்களை பொதுமக்கள் செய்ய வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.